பிரேமலதாவிற்கு 12 வயது இருக்கும் பொழுது அவளும் அவள் பெற்றோரும் பயணித்த வண்டி விபத்தில் சிக்கி அதில் அவளுடைய தந்தை உயிரிழந்து விட்டார். கர்ப்பவதியான அவளுடைய தாயும் ஹேமலதாவும் எப்படியோ ஒரு வழியாக உயிர் பிழைத்தார்கள். அந்த பிரசவத்தில் அவளுடைய தாய்க்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. வீட்டு வேலைகளை செய்து அவளுடைய தாய் அவளையும் அவள் தம்பி முருகனையும் காப்பாற்றி வந்தார். முருகனுக்கு 2 வயது இருக்கும் பொழுது அவளுடைய தாய் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போக, அதன் பிறகு தம்பியை வளர்க்கும் பொறுப்பு ஹேமலதாவை சேர்ந்தது. ஹேமலதா தன் தாய் பார்த்து வந்த வீட்டு வேலைகளை பார்த்து குடும்பத்தை நடத்தி வந்தாள். எப்படியாவது தன் தம்பியை படிக்க வைத்து ஆளாக்க வேண்டும் என்று இரவு பகலாக உழைத்தாள். அவள் வேலை செய்யும் வீடுகளில் உள்ள சில ஆண்கள் அவள் நிலைமையை தெரிந்து கொண்டு அவளிடம் அத்துமீறி நடந்து கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டு வேறு வழி இல்லாமல் வேலை பார்த்து வந்தாள். அந்த சமயத்தில்தான் ஆட்டோ ஓட்டுநரான கணேசன் அவளை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் உள்ளதாக தெரிவித்தார். 18 வயது கூட பூர்த்தியாகாத ஹேமலதாவுக்கு தன்னை காத்துக்கொள்ள வழி தெரியாததால் கணேசனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டாள். திருமணத்திற்கு பின் கணேசனும் முருகனை தன் பிள்ளையாகவே நினைத்து வளர்த்தான். கணேசனுக்கும் ஹேமலதாவுக்கும் அடுத்த வருடத்திலேயே ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு சீதா என்று பெயரிட்டார்கள். கணேசனும் ஹேமலதாவும் முருகனை நன்றாக படிக்க வைத்தார்கள். இப்படியே காலங்கள் உருண்டோட முருகன் இப்பொழுது ஒரு தனியார் நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்தில் வேலை பார்க்கிறான். அவனுடைய மாமா கணேசன் அவனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக வரன் தேடி வந்தார். ஆனால் ஹேமலதாவிற்கு அவனை தன் பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதை வெளிப்படையாகவே கூறிவிட்டாள். முருகனுக்கும் சீதாவுக்கும் 14 வருடங்கள் வித்தியாசம். போதா குறைக்கு அவளுக்கு இன்னும் 18 வயது கூட பூர்த்தியாகவில்லை. அதுவும் இல்லாமல் சிறு வயதிலிருந்து அவளை தூக்கி வளர்த்ததால் முருகனால் அவளை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு வழியாக எப்படியோ கணேசன் ஹேமலதாவை சம்மதிக்க வைத்து முருகனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயம் செய்தார். கீதா வீட்டிற்கு ஒரே பெண். முருகனைப் போல் நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் செல்லமாக வளர்ந்தவள். அவளுடைய பெற்றோர் அவளை ஒரு வார்த்தை கூட அதட்டி பேசியதில்லை. முருகனுக்கு பெரிதாக வசதி இல்லை என்றாலும் அவன் தன்னை நன்றாக பார்த்து கொள்வான் என்று பெற்றோர் தெரிவித்ததால் முருகனை திருமணம் செய்து கொண்டாள். திருமணமாகி வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஹேமலதாவிற்கும் கீதாவிற்கும் ஒத்துப்போகவில்லை. ஹேமலதா சிறு சிறு விஷயத்தை கூட பெரிதாக்கினாள். வேலைக்கு செல்லும் கீதாவை வீட்டு வேலைகளை செய்து முடித்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினாள். ஆரம்ப காலத்தில் கீதாவும் ஹேமலதா பேச்சை மீறாமல் அவள் சொல்படி நடந்து கொண்டாள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஹேமலதா கீதாவின் பொறுமையை சோதித்து பார்த்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் ஹேமலதாவுக்கும் கீதாவுக்கும் இடையே அடிக்கடி சண்டை வந்தது. இதனால் கணேசனும் முருகனும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தார்கள். இரவு வீட்டிற்கு வந்தால் இருவரும் என்ன பிரச்சனையை கொண்டு வருவார்களோ என்ற பயத்துடனே கணேசனும் முருகனும் வீட்டிற்கு வருவார்கள். மளிகை சாமான் வாங்குவது முதல் புடவை வாங்குவது வரை எல்லாவற்றுக்கும் ஹேமலதாவுக்கும் கீதாவுக்கும் இடையே சண்டை வந்தது. ஒருமுறை இருவரும் தீபாவளிக்கு புடவை வாங்க கடைக்கு சென்றவர்கள் வீட்டிற்கு வரும்பொழுது தனித்தனியாகத்தான் வந்தார்கள். இதற்கு மேல் ஹேமலதாவுடன் ஒரே வீட்டில் இருக்க முடியாது என்றும் தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று கீதா தன் கணவன் முருகனிடம் முறையிட்டாள். அதே சமயம் ஹேமலதாவோ கீதா இந்த குடும்பத்திற்கு ஒத்து வரமாட்டாள் என்றும் அதனால் அவளை வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று கணவன் கணேசனிடம் சண்டையிட்டாள். கணேசனும் முருகனும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார்கள். இதில் ஆத்திரமடைந்த முருகன் கீதாவை கன்னத்தில் அறைந்தான். அதன் பிறகு கீதா வீட்டில் உள்ளவர்களிடம் பேசுவதே இல்லை. தலை தீபாவளிக்காக முருகனும் கீதாவும் அவளுடைய பெற்றோர் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளாததை பார்த்து கீதாவின் தாயார் அவளிடம் விசாரித்தார். என்ன கீதா, உன் புருஷன் கூட ஏதாவது சண்டையா என்று கேட்க அதற்கு கீதா பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். என்னடி பிரச்சனை, வாயை திறந்துதான் சொல்லேன் என்று கோபமாக கேட்க கீதா, அம்மா, நான் இனிமேல் அவர் கூட வாழறதா இல்லம்மா, இதுக்கு மேல என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது என்றாள். அதை கேட்டதும் கீதாவின் தாயாருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னடி சொல்ற, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அவர் கூட வாழ மாட்டேன்னு சொல்ற? உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை, சொன்னாதானே தெரியும். மாப்பிள்ளை என்ன குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்றாரா என்று அவர் கேட்டதும் கீதா, இல்லம்மா, அவர் எந்த பிரச்சனையும் பண்ணல, எனக்கும் அவங்க அக்காவுக்கும் தான் ஒத்து போறதில்ல, பிரச்சனை வேண்டாம்னு தனி குடித்தனம் போலாம்னு சொன்னதுக்கு என்னை கை நீட்டி அடிச்சிட்டாருமா, இதுக்கு மேல அவங்க அக்கா கூடலாம் என்னால இருக்க முடியாதுமா, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் என்றாள். அவள் அம்மாவோ அவளுக்கு எவ்வளவோ அறிவுரை கூறினார். கீதா, குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். ஒண்ணு மாமியார் பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லைன்னா நாத்தனார் பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்காக வாழ மாட்டேன்னு சொல்ல முடியுமா? புருஷனோட பிரச்சனை இருந்தாலே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழணும். இதுல உன் புருஷன் கூட எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற, உனக்கும் உன் நாத்தனாருக்கும் ஒத்து போகலைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காதீங்க. அதை விட்டுட்டு புருஷன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லுவியா? பைத்தியகார்த்தனமா இல்ல என்று அறிவுரை கூறினார். ஆனால் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் கீதா பிடிவாதமாக இருந்தாள். தீபாவளி முடித்து வீட்டிற்கு கிளம்புகையில் கீதா முருகனுடன் கிளம்ப மறுத்துவிட்டாள். ஏற்கனவே தன் அக்காவை மதிக்காமல் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று கூறியதால் முருகனும் அவள் மீது கோபமாக இருந்தான். தானாக தான் செய்த தவறை உணர்ந்து தன்னிடம் மன்னிப்பு கேட்பாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவளோ அவன் முகத்தை கூட பார்க்காமல் தன் பெற்றோர் பக்கம் திரும்பி, அப்பா, இனிமேல் என்னால் அந்த வீட்டில் வாழ முடியாது. தனி குடித்தனம் போறதா இருந்தா என்னை வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க, இல்லைன்னா என்னை தொந்தரவு பண்ண வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என்று பிடிவாதமாக கூறியதும் முருகன் அவள் அப்பாவிடம், மாமா, அவங்க எனக்கு அக்கா மட்டும் இல்ல, அம்மா ஸ்தானத்துல இருந்து என்னை வளர்த்தவங்க. கொஞ்சம் பெரியவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். அதை விட்டுட்டு அவங்க கூட மல்லு கட்டி நிக்க கூடாது. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்கிற மாதிரி இல்ல. நீங்களாவது புத்தி சொல்லி அப்புறமா அனுப்பி வைங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். முருகன் தனியாக வருவதை பார்த்து ஹேமலதாவுக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. என்னடா உன் பொண்டாட்டி வரலையா, இன்னும் அவளுக்கு தீபாவளி முடியலையோ என்று குத்தலாக கேட்டாள். அக்கா, நீயாவது சும்மா இருக்கலாம்ல, அவ கூட எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கியே. நான் யாருக்கு தான் சப்போர்ட் பண்றது சொல்லு? உன்னையும் விட்டு கொடுக்க முடியல, அவளையும் விட்டு கொடுக்க முடியல. ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன் என்றான். நான் என்னடா பண்ணேன்? நானே சிவனேன்னு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். அவ எல்லாத்துலயும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கா. வீட்டுல வேலை செய்யணும்னா மூக்கால அழறா. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? உங்க மாமா மாதிரி நீயும் என்னதான் குறை சொல்ற. நான் தான் உங்க ரெண்டு பேருக்கும் இலக்காரமா போயிட்டேன். எனக்குன்னு யாரும் இல்லைன்னு தானே நீயும் உன் மாமாவும் இந்த பேச்சு பேசுறீங்க. போதா குறைக்கு அவ கை நிறைய சம்பாதிக்கிறா, அதனாலதான் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. நானும் மனுஷிதான்டா. ஒரு காலத்துல நானும் வீடு வீடா வேலை செஞ்சவதான். இந்த குடும்பத்துக்கு நானும் உழைச்சு கொட்டியிருக்கேன். எனக்காக யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா என்று அழுதாள். முருகனுக்கு ஹேமலதாவுக்கும் கீதாவுக்கும் நடுவே பஞ்சாயத்து செய்தே தொண்டை தண்ணி வற்றிவிட்டது. சும்மா அழாதக்கா, இனிமேலு அவ உன்கிட்ட சண்டை போட வரமாட்டா, போதுமா? போய் நிம்மதியா உன் வேலையை பாரு என்று கூறிவிட்டு சென்றான். என்னமோ நான் தான் உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரிச்ச மாதிரியே பேசுற. ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன் அவ நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வரமாட்டான்னு. பேசாம நம்ம சீதாவை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா என்று கூறிவிட்டு மூக்கை சிந்தினாள். அதன் பிறகு 20 நாட்கள் கூட சென்றிருக்காது. அதற்குள் கீதாவின் அப்பா முருகனை சமாதானப்படுத்துவதற்காக வீட்டிற்கு வந்தார். மாப்ள, அவ ஏதோ சின்ன பொண்ணு, தெரியாம தப்பு பண்ணிட்டா, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அவளுக்கு நாங்க புத்திமதி சொல்லியிருக்கோம், இனிமேல் அவ ஒழுங்கா இருப்பா மாப்ள என்றார். அதற்கு முருகன், மாமா, உண்மையிலேயே அவ மனசு மாறி இருந்தா அவளே நேரம் உங்க கூட வந்திருப்பா. அவ வராம நீங்க வந்திருக்கிறதுலே தெரியுது அவ இன்னும் பிடிவாதமா இருக்கான்னு. நான் வந்து உங்க பொண்ணை சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அது பிரயோஜனப்படாது மாமா. அவளே அவ செஞ்ச தப்ப உணர்ந்து வந்தாதான் இங்க ஒழுங்கா இருப்பா. இல்லைன்னா பழையபடி இதே பிரச்சனை தான் வரும். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு அவ அங்கேயே இருக்கட்டும் மாமா என்றான். அதுக்கு இல்ல மாப்ள, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் நானே வந்தேன். இதை நியாயமா பார்த்தா அவ தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஆனா இப்ப சந்தர்ப்பம் சரியா இல்ல. இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம கீதா முழுகாம இருக்கா. இந்த நேரத்துல நீங்க அவளுக்கு துணையா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்றார். அதை கேட்டதும் முருகனின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. என்ன மாமா சொல்றீங்க என்று சந்தோஷமாக கேட்டான். ஆமா மாப்ள, 2 நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் கிட்ட போனா டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நானும் அவ அம்மாவும் எவ்வளவோ பேசி பார்த்தோம். ஆனா அவ இன்னும் பிடிவாதமா இருக்கா. அதான் நீங்களாவது கொஞ்சம் உங்க பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டு உங்க குழந்தைக்காக கொஞ்சம் இறங்கி வரலாம். கல்யாணம் ஆன புதுசுல எல்லார் வீட்லயும் சண்டை நடக்கிறதான். போக போக எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்ள நீங்க வந்து பேசுனீங்கன்னா அவ மனசு கண்டிப்பா மாறும் என்றார். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கோயிலுக்கு சென்ற ஹேமலதா வீட்டுக்குள் நுழைந்தாள். அவரை பார்த்ததும், வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? அத்தை நல்லா இருக்காங்களா என்று கேட்டுவிட்டு, இருங்க காப்பியை எடுத்துட்டு வரேன் என்று காப்பியை கொண்டு வந்து நீட்டினாள். என்ன மாமா, தனியாதான் வந்தீங்களா என்று கீதா வராததை உறுதி செய்து கொண்டாள். கீதாவின் அப்பா விஷயத்தை கூறினார். அதை கேட்டதும் ஹேமலதாவுக்கு மனதில் இனம் புரியா உணர்வு தோன்றியது. ஒரு பக்கம் தன் தம்பிக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்று சந்தோஷமாக இருந்தாலும், மறுபக்கம் கீதாவை துரத்துவிட்டு எப்படியாவது தன் மகளை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இவர் இப்படி ஒரு செய்தியை சொல்கிறாரே என்று யோசித்தாள். முருகனும் தன் மனைவியை பார்க்க உடனே மாமனாருடன் கிளம்பிச் சென்றான். கீதாவிற்கு தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை கேள்விப்பட்டதிலிருந்து முருகன் மேல் இருந்த கோபம் குறைந்திருந்தது. ஆனாலும் அவள் தன்மானத்தை விட்டு கொடுக்க முடியாததால் பெற்றோர் எவ்வளவோ அறிவுரை கூறியும் தன் கணவனிடம் தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை கூற மறுத்துவிட்டாள். ஆனால் அவனை நேரில் பார்த்தவுடன் அவள் கோபமெல்லாம் மறந்து போனது. அவளை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து போக எவ்வளவோ முயற்சி செய்தான். இருந்தாலும் அவள் மனம் இறங்கவில்லை. கீதா, நடந்ததெல்லாம் மறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் என்றான். அதற்கு கீதா, இல்லைங்க, எனக்கு உங்க அக்கா கூட ஒத்து போகும் தோணல. அவங்கள நான் ஏதாவது சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. அவங்க பண்றது தப்பு இல்லைன்னு நீங்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. எனக்கு மட்டும் என்ன அவங்க கூட சண்டை போடணும் தலையெழுத்தா? அதுக்கு தான் பேசாம தனி கொடுத்தனம் போயிடலான்னு சொல்றேன். நல்லது கெட்டதுல மட்டும் பாத்துக்கிட்டா பிரச்சனை வராதுங்கிறேன். நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க என்றாள். கீதா மறுபடியும் தனி குடித்தனத்தை பற்றி பேசியதும் முருகனுக்கு கோபம் வந்தாலும் அதை அடக்கிக் கொண்டு, கீதா, இந்த மாதிரி நேரத்துல தனியா போய் எப்படி நம்ம சமாளிக்கிறது சொல்லு? பெரியவங்க கூட இருக்கிறது நல்லது தானே. குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய கொஞ்சறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். உன்கிட்ட பிரச்சனை பண்ண வரமாட்டாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் நீ வேலைக்கு போக தான் போற. வீட்டுல பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா குழந்தைய பார்த்துப்பாங்கல்ல, நம்மளும் கவலை இல்லாம வேலைக்கு போயிட்டு வரலாம் என்றான். நானும் எங்க அம்மா வீட்டு பக்கத்திலேயே தான் வீடு பார்க்கலான்னு இருக்கேன். நம்ம குழந்தைய அவங்க பார்த்துப்பாங்க என்றாள். உடனே முருகன், சரி கீதா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்க அம்மா வீட்டு பக்கத்திலேயே தனியா வீடு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டில் இருந்தாதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா பாக்குறவங்க எதையாவது சொல்லுவாங்க கீதா என்று அவளிடம் கெஞ்சினான். அதற்கு கீதா, சரிங்க, அப்போ உங்க அக்காவா வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பா வரேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். இதற்கு மேல் இவளிடம் பேசி பிரயோஜனமில்லை என்று முருகன் அங்கிருந்து கிளம்பினான். அதன் பிறகு கீதாவை பற்றி தன் மாமனாரிடம் அடிக்கடி கேட்டு தெரிந்து கொண்டான். ஆனால் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அவனுடைய தன்மானம் இடம் கொடுக்கவில்லை.
இவளுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளை எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எங்க அக்கா வந்து இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமாமே. அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் பெரியவங்களாச்சேன்னு விட்டு கொடுக்கணும்ல, அதை விட்டுட்டு அவங்க வந்து கூப்பிட்டாதான் வருவேன்னு சொன்னா அது எப்படி என்று யோசித்தான். முருகன் கீதாவை அழைத்து வராதது ஹேமலதாவுக்கு நிம்மதியாக இருந்தது. இவன் கூட வாழறதுக்கு அவளுக்கே இஷ்டம் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? எப்படியோ முருகனின் மனதை மாற்றி தன் பெண்ணிற்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று யோசித்தாள். கீதாவிற்கு 5 மாதம் இருக்கும் பொழுது அவளுடைய தாயார் திடீரென்று மாரடைப்பில் இறந்து போனார். இறுதிச் சடங்கிற்கு போனபோது கூட கீதா யாரிடமும் பேசவில்லை. ஓயாமல் அழுது கொண்டே இருந்தாள். காரியமெல்லாம் முடிந்தவுடன் முருகன் கிளம்பும் பொழுது தன் மனைவியை அழைத்தான். ஆனால் கீதா இந்த மாதிரி சூழ்நிலையில் தந்தையை தனியாக விட்டு வர முடியாது என்று கூறி அவனோடு வருவதற்கு மறுத்துவிட்டாள். முருகனுக்கு அவளை அங்கே விட்டு வருவதற்கு மனமில்லை. இத்தனை நாட்கள் அவளுடைய தாயார் அவளை பார்த்து கொண்டார். ஆனால் இப்பொழுது அவரும் இல்லை என்றால் அவளை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று யோசித்து மாமனார் வீட்டிலேயே தங்கினான். ஹேமலதாவுக்கு முருகன் மாமனார் வீட்டில் தங்கியிருப்பது நெருடலாக இருந்தது. வீட்டில் ஒரு வேளையும் ஓடவில்லை. யோசித்து யோசித்து பார்த்தவள் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் அன்று கீதாவின் வீட்டிற்கு புறப்பட்டுச் சென்றாள். அங்கே கீதாவின் தந்தை மட்டும்தான் வீட்டில் இருந்தார். கீதாவும் முருகனும் வேலைக்கு சென்றிருந்தார்கள். மாலை அவர்கள் இருவரும் வரும் வரை ஹேமலதா அங்கேயே காத்திருந்தாள். வீட்டிற்கு வந்த கீதாவும் முருகனும் ஹேமலதாவை பார்த்தவுடன் அதிர்ந்து போனார்கள். என்னக்கா, என்ன விஷயம்? சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா? மாமாவும் சீதாவும் எப்படி இருக்காங்க? உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று முருகன் பதறிப்போனான். உடனே ஹேமலதா, வீட்டுல எல்லாரும் நல்லாதாண்டா இருக்காங்க, நான் கீதாவை பார்க்க வந்தேன் என்று கூறியதும் கீதா ஆச்சரியத்தில் நிமிர்ந்து பார்த்தாள். ஹேமலதா தயக்கத்துடன் அவள் அருகில் வந்து, கீதா, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிடு. இந்த மாதிரி நேரத்துல இப்படி தனியா இருந்து கஷ்டப்படாத. உங்க அம்மா இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, இப்ப அவங்களும் இல்ல. நம்ம வீட்டுல வந்து இருந்தேன்னா உனக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து நானே செய்வேன். கோபத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வா கீதா என்றாள். ஹேமலதா இப்படி பேசியதும் முருகனே அதிர்ச்சி அடைந்தான். இதே அக்காவிடம் அன்று கீதா வைத்த நிபந்தனையை பற்றி கூறிய பொழுது வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தாள். நான் வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? இந்த ஜென்மத்துல அது நடக்காது. இனிமேல் அவ இந்த வீட்டு வாசப்படியை ஏறணும்னா அவ தான் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் என்று அடித்தொண்டையில் கத்தி தீர்த்தாள். ஆனால் அதே அக்கா இன்று கீதாவை அழைத்து போக வந்திருக்கிறாள் என்று யோசித்தபடியே அவளை பார்த்து கொண்டிருந்தான். உடனே கீதாவின் அப்பா, கீதா, பெரியவங்க வந்து கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி நேரத்துல உங்க அம்மா இருந்து பாத்துக்கணும், இப்ப அவளும் இல்ல, பிடிவாதம் பிடிக்காம உன் வீட்டுக்கு போமா, நடந்ததெல்லாம் மறந்துடு, எந்த குடும்பத்துல தான் பிரச்சனை இல்லை சொல்லு, நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விட இனிமேல் எப்படி நல்லபடியா வாழறதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இன்னும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு, இதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே அவங்க தான். உன் அம்மா தப்பு செஞ்சா மன்னிச்சிட மாட்டியா? இப்படி பிடிவாதமா இருப்பியா சொல்லு? இல்ல இல்ல, அவங்கள உன் அம்மாவா நினைச்சுக்கிட்டேன்னா அவங்க செய்யறது தப்புனா கூட நீ அதை பெருசா எடுத்துக்க மாட்ட. எல்லாத்தையும் மறந்துட்டு கிளம்பி போமா என்று அவளுக்கு அறிவுரை கூறினார். கீதாவும் இப்பொழுது தனக்கு வேறு வழியில்லை என்று உணர்ந்திருந்தாள். ஹேமலதாவும் முருகனும் கீதாவை வீட்டிற்கு அழைத்து வருவதை பார்த்து கணேசனே ஆச்சரியப்பட்டார். அங்கு நடந்தது எல்லாம் தெரிந்த பிறகு அவர் ஹேமலதாவிடம், பரவாயில்லையே ஹேமா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன். நடந்ததெல்லாம் மறந்துட்டு அந்த பொண்ணு போய் அழைச்சிட்டு வந்துட்ட. பாவம், அம்மா இல்லாத பொண்ணு இந்த நேரத்துல என்ன பண்ணுவாளோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல காரியம் பண்ணப்போ என்றார். அது எப்படிங்க விட முடியும்? அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தானே. அவங்க அம்மா இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஏட்டிக்கு போட்டி எதையாவது பண்ணலாம். அம்மாவை இழந்துட்டு நிக்கிறா, அவகிட்ட என்னத்தை போட்டி போடுறது? நான் முழுகாம இருக்கும்போது என்னை பார்த்துக்க எங்க அம்மா இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அதே வருத்தம் தானே இன்னைக்கு அவளுக்கும் இருக்கும். வீடுனா நல்லது கெட்டது இருக்கதான் செய்யும். ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், ஒரு பக்கம் சமாதானம் ஆயிட்டே இருப்போம். அதுதானே குடும்பம். இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு என்று அதற்கு மேல் தன் கணவனை பேச விடாமல் அங்கிருந்து நகர்ந்தாள். கணேசனுக்கு ஹேமலதா பேசுவதை கேட்டு சிரிப்பு தான் வந்தது. அவரும் விடாமல், அப்ப கீதா கிட்ட திரும்பவும் சண்டை போடுவியா என்று சிரித்துக்கொண்டே கேட்க, உடனே ஹேமலதா, பின்ன நாத்தனார்னா சும்மாவா? இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு சேர்ந்துப்போம். குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்வேன். அதுக்கப்புறம் அவகிட்ட பழையபடி சண்டை போட தான் செய்வேன். இப்போ உங்களுக்கும் எனக்கும் சண்டை வர்றது இல்லையா என்ன? அதுக்காக என்ன பிரிஞ்சா போயிட்டோம்? அந்த மாதிரி தான் எல்லா உறவும். சில உறவெல்லாம் விட்டு ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இதை ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று கூறிவிட்டு சென்றாள். அதை கேட்ட கணேசன், பெண்கள் ஒரு புரியாத புதிர் என்கிறார்களே, அது சரியாகத்தான் இருக்கிறது என்று மனதிற்குள் யோசித்து சிரித்து கொண்டார். அன்றிலிருந்து கீதாவிற்கு தேவையான ஒவ்வொன்றையும் ஹேமலதா பார்த்து பார்த்து செய்தாள். ஹேமலதாவின் மகள் சீதா காலேஜில் படிக்கும் தோழிகளுடன் சேர்ந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் கணேசன் இப்பொழுது பணம் இல்லாததால் பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று மறுத்துவிட்டார். சீதா தன் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட கீதா அவளை கம்ப்யூட்டர் கோர்ஸில் சேர்த்து விட்டாள். கீதாவிற்கும் குடும்பம் என்றால் முன்பின் இருக்கத்தான் செய்யும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் வீட்டிற்குள் வரும் பிரச்சனையை சாமர்த்தியமாக சமாளித்து வாழ்வதுதான் குடும்பம் என்று அவளுக்கு புரிய ஆரம்பித்தது. நாட்கள் உருண்டோட கீதாவிற்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தது. அதன் பிறகுதான் ஹேமலதாவிற்கும் கீதாவுக்கும் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பித்தது. ஹேமலதாவிற்கோ தன் தாய் பெயரை தான் குழந்தைக்கு வைக்க வேண்டும் என்று கூறினாள். கீதாவோ தன் குழந்தைக்கு தன் விருப்பப்படிதான் பெயர் வைப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். பழையபடி அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொள்வதை பார்த்த கணேசனுக்கு அன்று ஹேமலதா கூறியது நினைவுக்கு வந்தது. முருகனும் அவர்கள் சண்டை போடுவதை பார்த்து இனி பெண்கள் விஷயத்தில் தலையிட்டால் தன் தலைதான் உருளும் என்று அமைதியாக ஒதுங்கிக் கொண்டான். அன்றிலிருந்து கீதாவும் ஹேமலதாவும் சண்டை போடும் பொழுதெல்லாம் கணேசனும் முருகனும் தலையிடுவதில்லை. அவர்களாகவே சண்டை போட்டுக்கொண்டு பின் அவர்களாகவே சமாதானமாகி விடுவார்கள். இருவரும் அவரவர் சுயநலத்திற்காக சண்டை போட்டாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் வாழ்ந்தார்கள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.